நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural 2ஆம் பாகம் 207ஆம் பகுதி. பிரம்மச்சரியம் உபநயன உதாரண புருஷர்கள். இரண்டு தெய்வ குழந்தைகள் மனுஷ்ய ரூபத்தில் அவதாரம் பண்ணின போது உபநயன சம்ஸ்கார விசேஷத்தாலேயே தங்கள் அவதார காரியத்தை பண்ணி காட்டின என்று நான் நினைப்பது வழக்கம். வேத மதம் நலிவடைந்த போது அதை புத்துயிர் கொடுத்து ஸ்தாபித்த சங்கரரும் ஞான சம்பந்தரும் தான் அந்த குழந்தைகள். சம்பந்தமூர்த்தி சுவாமிகளுக்கு பால்யத்திலேயே உபநயனமானதை பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிறது. நான்மறை ஞான சம்பந்தன் என்று அவரே வர்ணித்து கொண்டிருப்பதிலிருந்து 4 வேதங்களையும் அவர் அத்தியனம் பண்ணினார் என்று தெரிகிறது. ஆச்சாரியாளுக்கும் ஞானசம்பந்தருக்கும் ஒரு தரம் கேட்டாலே பாட்டமாகிவிடும். ஏகச்சந்த கிராகிகள். அதனால் ஓரிரு வருஷங்களுக்குள் அத்தியனம் பூர்த்தி பண்ணி விட்டார்கள். கற்றுக்கொள்ளாமலே தாங்களாக சகல வித்யைகளும் தெரிந்து கொள்ளக்கூடியவர் இந்த இருவரும். ஒருவர் சங்கரர், பரமேஸ்வர அவதாரம். மற்றவர் சம்பந்தர், சுப்பிரமணியரின் அவதாரம். அப்படி இருந்தும் அவர்கள் உபநயன சம்ஸ்காரமாகி காயத்ரி மந்திர உபதேசம் பெற்ற பின்பே அவதார காரியத்தை விசேஷமாக செய்து காட்டினார்கள் என்றால், இது அந்த சம்ஸ்காரத்தின் அவசியத்தை சாதாரண மனுஷர்களான நமக்கு அழுத்தமாக தெரிவிப்பதற்குத்தான். ராஜசூடாமணி தீட்சிதர் என்று ஒரு கவி இருந்தார். அவர் காயத்ரி என்னை அடையும் முன்பே சரஸ்வதி என்னிடம் வந்துவிட்டாள் என்று ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். காயத்ரி உபதேசம் பெறுகிற 8வது வயசுக்கு முன்பே அவர் கவி பாட ஆரம்பித்து விட்டார். அதைத்தான் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார். ஞானசம்பந்தரும் 3ஆம் வயசிலேயே தோடுடைய செவியன் என்று பாடினவர்தான். அப்போதே அற்புதங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆனாலும் பூணல் போட்டுக்கொண்டு காயத்ரி உபதேசம் வாங்கி கொண்டார். அந்த பலத்தினாலேயே மேற்கொண்டு பெரிய பெரிய காரியங்களை பண்ணி வைதீக தர்மத்தை நிலைநாட்டினதாக காண்பித்தார் என்பதிலிருந்து நமக்கெல்லாம் உபநயன சம்ஸ்காரத்திலும் அதற்கப்புறம் காயத்ரி ஜபம் செய்வதிலும் கண்ணை திறந்து விட்டிருக்கிறார் என்று தெரிகிறது.
நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.